தெய்வீக தமிழகத்தில் மாணவர்கள் திலகமிட தடை விதிக்க பரிந்துரைத்துள்ள நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு நபர் கமிஷனின் இந்து விரோத அறிக்கைக்கு இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்து முன்னணியின் மாநில தலைவர் கணேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் பள்ளிகளில் மாணவர்களுக்கிடையே சாதி வன்முறைகளை தடுக்க ஆலோசனை வழங்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் கமிஷனை தமிழக அரசு அமைத்தது. அந்த கமிஷன் அறிக்கை நேற்று 18/6/2024 முதல்வரிடம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்றும், நீக்க மறுக்கும் தனியார் பாடசாலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. பெரும்பான்மையாக ஒரு சாதியினர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் அந்த சாதி சாராத தலைமை ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றும், ஆசிரியர்கள் நடத்தை குறித்து வருடாந்திர ரகசிய ஆய்வறிக்கை தயாரிக்க வேண்டும் என்றும், மாநில அரசின் ஆசிரியர் பயிற்சி பாடத்திட்டம் மாற்றப்பட வேண்டும் என்றும் இதுபோன்ற பல அபத்த ஆலோசனைகளை ஆய்வு என்ற பெயரில் அறிக்கையாக அளித்துள்ளார். அபத்தங்களுக்கு முத்தாய்ப்பாக மாணவ மாணவியர்கள் மணிக்கட்டில் கயிறு கட்டக்கூடாது, நெற்றியில் திலகமிடக்கூடாது, மிதிவண்டிகளுக்கு வண்ணம் பூசக்கூடாது, மீறும் மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிக்கை அளித்துள்ளது. மணிக்கட்டில் காப்பு கயிறு கட்டக்கூடாது, நெற்றியில் திலகமிடக்கூடாது என்று சொன்ன கமிஷன் மறந்தும் கூட சிலுவை அணியக்கூடாது, முகத்தை மறைக்கும் பர்தா அணியக்கூடாது என்று ஆலோசனை அளிக்கவில்லை என்பதிலிருந்தே கமிஷனின் நோக்கம் வெட்ட வெளிச்சமாகிறது. நடுநிலை பாடசாலை முதலாக கல்லூரிகள் வரை மாணவர்கள் சேர்க்கை முதலாக தங்கும் விடுதிகள் உட்பட அனைத்திலும் பின்தங்கியவர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள் பட்டியல் சமூகத்தினர் என்று சாதி அடிப்படையிலேயே தனித்தனியாக நடத்தி சாதி அடையாளத்தை திணிப்பதே அரசுதான். சாதி அடிப்படையில் பாடசாலைகளையும் அரசுதான் நடத்தி வருகிறது. மத அடிப்படையிலும் அரசு பள்ளிகள் நடத்துகிறது என்பது முன்னாள் நீதிபதி சந்துருவுக்கு தெரியுமா தெரியாதா? இஸ்லாமிய பாடசாலை, அரசு உருது பாடசாலை, கிறிஸ்துவ பள்ளிகள், அரசின் உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகள் என அனைத்து வித மத பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சமூகத்தில் சாதி மத அடிப்படையில் பிளவை ஏற்படுத்தி பாடசாலைகளையும் நடத்தி வருவது சமூக நீதி பேசும், ஜாதி ஒழிப்பு பேசும் திராவிட மாடல் திமுக அரசுதான் என்பதை மறந்துவிடக் கூடாது. கடந்த 60 ஆண்டுகளாக இங்கே திராவிட அரசுகள் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. ஊரெங்கும் மேடை போட்டு சாதியை ஒழித்தது நாங்கள் தான் என்று மார்த்தட்டி கொள்ளுகிற திமுக அரசுதான் இப்போது பாடசாலைகள், கல்லூரிகளில் சாதி அடிப்படையில் வன்முறை நடக்கிறது என்று கமிஷன் அமைத்து அறிக்கை வாங்கியுள்ளது. அந்த வகையில் எந்த சாதியை தான் திமுக அரசு ஒழித்தது என்பதை அறிய மக்கள் ஆவலாக இருக்கிறார்கள். உண்மையில் எந்த தனியார் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்கள் சாதி சண்டை இல்லை. அரசு கல்வி நிறுவனங்களில் தான் இந்த சமூக சீர்கேடுகளை பார்க்க முடிகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் அரசும் அரசு ஊழியர்கள் ஆகிய சில அரசு பள்ளி ஆசிரியர்களும் என்பதை மறுக்க முடியாது. இவர்கள் அரசியல் சார்பு உடையவர்களாகவே செயல்படுகிறார்கள் என்பதும் உண்மைதானே. அதே போல தனியார் கல்வி நிறுவனங்களில் மாணவர்கள் ஒழுங்கினமாக நடந்தால் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க தயங்குவதில்லை. ஆனால் அரசு கல்வி நிறுவனங்களில் அது நடக்கிறதா? இதனை கடந்த சில நீதியரசர் சந்துரு ஏதாவது அளவுகோல் வைத்திருந்தாரா?
சாதி பெயர் கொண்ட வள்ளல்களின் பள்ளியில் இது போன்ற பேச்சு கூட எழுந்தது இல்லை. காரணம், அரசு பள்ளி எல்லாம் இலவசமாக கிடைக்கிறது. பண்பும் படிப்பும் தவிர என்ற நிலை மாற வேண்டும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பும். ஆனால் ஆளும் திமுக அரசும் கூட்டணி கட்சி ஆதரவாளரும் காம்ரேட் செயற்பாட்டாளரும் ஆன சந்துரு அவர்கள் அவர் விரும்பும் DYFI போன்ற அமைப்பை அரசு நிதியில் அமைக்க சமூக நீதிப்படை என்றும் முலாம் பூசி ஆலோசனை வழங்கியுள்ளதை அந்த ஆலோசனையை படிக்கும் எவரும் புரிந்து கொள்ள முடியும். கல்வி காவி மயமாதலையும் கல்வி நிலையங்களில் காவி மையம் நுழைவதை தடுக்கவும் விசாரிக்கவும் நிபுணர் குழு அமைக்க வேண்டும் என்று கமிஷன் ஆலோசனை வழங்கியுள்ளார். திராவிடமும் கம்யூனிசமும் மிஷனரிகளும் ஒன்றிணைந்து உருவாக்கிய திட்டமிட்ட அறிக்கை என்பதை இந்த ஒரு ஆலோசனை அப்பட்டமாக காட்டியிருக்கிறது. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அறிக்கை முழுக்க முழுக்க முன்கூட்டியே திட்டமிட்டு திராவிட கம்யூனிச பிரச்சாரத்தை பாடசாலைகளில் புகுத்த உருவாக்கப்பட்ட அறிக்கை என்று கருத வேண்டியுள்ளது. மேலும் மணிக்கட்டு காப்பு கயிறும் நெற்றி திலகமும் ஒரு குறிப்பிட்ட இந்து சமயத்திற்கு சொந்தமானதல்ல. அவை ஒட்டுமொத்த இந்து மக்களின் அடையாளங்கள். பண்டைய தமிழ் இலக்கியம் புறநானூற்றிலேயே வெற்றி திலகமிட்டு போருக்கு செல்வதை காட்டியுள்ளது. அப்படியான பழம்பெரும் வழக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று அறிக்கை அளிப்பது அப்பட்டமாக மத சுதந்திரத்தில் தலையிடும் செயல் மட்டுமல்ல, அரசியல் சாசனம் அளித்துள்ள மத சுதந்திரத்தை தடை செய்யும் செயலாகும். அந்த வகையில் திராவிடமும் கம்யூனிசமும் மிஷனரிகளும் கூட்டு சேர்ந்து திட்டமிட்டும் இந்த அறிக்கையை உருவாக்கியுள்ளார்கள் என்ற சந்தேகத்தை தவிர்க்க முடியவில்லை. எனவே மாணவர் பிரச்சினைக்கு சிறிதும் பொருத்தமில்லாத ஆலோசனைகளையும் இந்து மத பழக்க வழக்கங்களை தடை செய்யும் நோக்கத்துடனும் சமூக பெரியோர்களின் வரலாற்றை சிதைக்கும் வகையிலும் மத மாற்றத்திற்கு துணை போகும் வகையிலும் திராவிட கம்யூனிஸ்ட் மிஷனரி கும்பலின் பின்புலத்தில் உருவாக்கப்பட்டுள்ள அறிக்கைக்கு இந்து முன்னணி கடும் கண்டனத்தை தெரிவிப்பதுடன் ஆளும் திமுக அரசு அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் இதன் மூலம் வலியுறுத்துகிறது. ஒரு நபர் கமிஷன் அறிக்கையை அரசு ஏற்கும் என்றால் இந்து முன்னணி அதனை எதிர்த்து மக்களை திரட்டி ஜனநாயக ரீதியில் பேரியக்கம் தொடர் போராட்டம் நடத்தும் என்பதையும் இவ்வறிக்கை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்து ஆன்மீக பெரியோர்கள், சமுதாய தலைவர்கள், தேச பக்தர்கள் நீதிபதி சந்துருவின் ஒருதலை பட்சமான அறிக்கையை கண்டித்து தமிழக அரசு அதன் வழிகாட்டுதலை கைவிட வலியுறுத்த வேண்டும் என இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.